தமிழ்நாட்டில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாமக, தமாக, அமமுக, ஐஜேகே, புதிய நீதி கட்சி போன்ற கட்சிகள் இணைந்து போட்டியிடுகின்றன. அனைத்து தொகுதிகளுக்கும் வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டு பிரச்சாரங்கள் துவங்கிவிட்டன. அதேபோல் மற்ற மாநிலங்களில் தேசிய ஜனநாயக கூட்டணி நிலை என்னவாக இருக்கிறது என்பதை பார்ப்போம். megalaya மற்றும் nagaland மாநிலங்களில் பாஜக போட்டியிடாமல் அங்குள்ள மாநில கட்சிகளுக்கு ஆதரவளிக்கிறது. megalaya வில் தேசிய மக்கள் கட்சிக்கும் nagaland இல் தேசியவாத ஜனநாயக முற்போக்கு கட்சிக்கும் ஆதரவளிப்பதாக அறிவித்துள்ளது. கடந்த சில மாதங்களில் இந்திய அளவில் அதிகம் பேசப்பட்ட சிக்கல் manipur இல் நடைபெற்ற கலவரம். அங்கு பாஜக அரசு மிகப்பெரிய குற்றச்சாட்டுக்கு உள்ளாக்கப்பட்டது. தற்போது manipur மாநிலத்தில் உள்ள இரண்டு தொகுதிகளில் ஒரு தொகுதியான இன்னர் manipur தொகுதியில் மட்டும் பாஜக போட்டியிடுகிறது. அவுட்டர் manipur தொகுதியில் நாகா மக்கள் முன்னணி கட்சிக்கு ஆதரவளிக்கிறது. punjab மாநிலத்தில் சிரோமணி அகாலிதளம் கட்சியுடன் கூட்டணி அமைப்பதற்கு பாஜக தொடர்ந்து முயற்சித்து வந்தது. சிரோமணி அகாலிதளம் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலிலேயே பாஜகவுடன் தான் கூட்டணி அமைத்து போட்டியிட்டது. ஆனால் அதன் பிறகு விவசாயிகள் போராட்டம் பெருமளவில் வெடித்ததால் சிரோமணி அகாலிதளம் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக அறிவித்தது. punjab இல் உள்ள பதிமூன்று தொகுதிகளில் ஐந்து தொகுதிகளை பாஜக கேட்பதாகவும், ஆனால் சிரோமணி அகாலிதளம் மூன்று தொகுதிகளை மட்டுமே பாஜகவிற்கு கொடுக்க முன்வந்ததாகவும் தி பிரிண்ட் இணையதளம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக பாஜக punjab மாநிலத்தில் எந்த கூட்டணியும் இல்லாமல் தனியாக நிற்க உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் நடைபெற்ற punjab மாநில சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி இல்லாமல் போட்டியிட்டு பாஜக பெற்ற வாக்கு சதவீதம் ஆறு புள்ளி ஆறு சதவீதமாகும். bihar இல் தேசிய ஜனநாயக கூட்டணி பலவீனமானதாக இருப்பதாக பார்க்கப்பட்டு வந்த சூழலில் INDIA கூட்டணியில் இடம்பெற்றிருந்த nithishkumar திடீரென பாஜக கூட்டணியில் இணைந்தது நாடு முழுக்க பேசுபொருளாக மாறியது. இது bihar தேர்தலில் எந்த அளவுக்கு எதிரொலிக்கும் என்பது தேர்தல் முடிவுகளில்தான் தெரிய வரும். தற்போது பாஜக கூட்டணியில் nithishkumar இன் ஐக்கிய ஜனதாதளம், ராம்விலாஸ் பஸ்வானின் மகனான சிராக் பஸ்வானின் லோக் ஜனசக்தி கட்சி மற்றும் இரண்டு மாநில கட்சிகள் இடம்பெற்றிருக்கின்றன. இக்கூட்டணியில் இருந்த ராஷ்டிரிய லோக் ஜனசக்தி கட்சியின் தலைவர் பசுபதி பராஸ் கூட்டணியை விட்டு வெளியேறியதுடன் மத்திய அமைச்சர் பதவியையும் ராஜினாமா செய்திருக்கிறார். bihar இல் உள்ள நாற்பது தொகுதிகளில் பாஜக பதினேழு தொகுதிகளிலும், ஐக்கிய ஜனதாதளம் பதினாறு தொகுதிகளிலும், லோக் ஜனசக்தி கட்சி ஐந்து தொகுதிகளிலும், ஹிந்துஸ்தானி ஆவாம் மோர்ச்சா ஒரு தொகுதியிலும், ராஷ்டிரிய லோக் சம்தா கட்சி ஒரு தொகுதியிலும் போட்டியிடுகின்றன.
Odisha வில் ஆளும் கட்சியான பிஜு ஜனதாதளம் கட்சியுடன் கூட்டணி அமைப்பதற்கு பாஜக முயற்சித்து வந்தது. பிஜு ஜனதாதளம் கட்சி தொடர்ந்து ஐந்து முறையாக Odisha மாநிலத்தில் ஆட்சியில் இருந்து வரும் கட்சியாகும். Odisha வில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் மொத்தமுள்ள இருபத்தி ஓரு தொகுதிகளில் பனிரெண்டு தொகுதிகளில் பிஜு ஜனதாதளமும் எட்டு தொகுதிகளில் பாஜகவும் ஒரு தொகுதியில் congress உம் வெற்றி பெற்றது. பிஜு ஜனதாதளம் நாற்பத்தி இரண்டு புள்ளி எட்டு சதவீத வாக்குகளையும் பாஜக முப்பத்தி எட்டு புள்ளி நான்கு சதவீத வாக்குகளையும் பெற்றிருந்தது. அதே ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் பாஜக முப்பத்தி இரண்டு புள்ளி ஐந்து சதவீத வாக்குகளையே பெற்றது. Naveen Patnaik கின் பிஜு ஜனதா தளத்தோடு கூட்டணி பேசும்போது பாஜக பதினைந்து தொகுதிகளை கேட்பதாக ஊடகங்களில் செய்தி வெளியானது. தொகுதி பங்கீடு உடன்பாட்டை எட்டாததால் Odisha வில் பாஜக தனியாக போட்டியிட உள்ளது. karnataka வில் பாரதிய ஜனதா கட்சி குமாரசாமியின் மதசார்பற்ற ஜனதாதளம் கட்சியுடன் கூட்டணி வைத்துள்ளது. karnataka வில் மொத்தமுள்ள இருபத்தி எட்டு தொகுதிகளில் இருபத்தைந்து தொகுதிகளில் பாஜக போட்டியிடுகிறது. மூன்று தொகுதிகளில் மதசார்பற்ற ஜனதாதளம் கட்சி போட்டியிடுகிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் இருபத்தைந்து தொகுதிகளில் வெற்றி பெற்ற பாஜக ஐம்பத்தி ஒன்று புள்ளி ஏழு ஐந்து சதவீத வாக்குகளை பெற்றிருந்தது. அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நடைபெற்ற karnataka சட்டமன்றத்தில் பெரும்பான்மையோடு congress கட்சி வெற்றி பெற்றதுடன் பாஜகவின் வாக்கு சதவீதம் முப்பத்தி ஆறு சதவீதமாகவும் குறைந்தது. இந்நிலையில் பதிமூன்று சதவீத வாக்குகளை பெற்ற மதசார்பற்ற ஜனதா தளத்துடன் பாஜக கூட்டணி வைத்திருக்கிறது. தெலுங்கானா மாநிலத்தில் மொத்தம் பதினேழு மக்களவை தொகுதிகள் இருக்கின்றன. இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பத்தொன்பது புள்ளி ஐந்து சதவீத வாக்குகளை பெற்று நான்கு தொகுதிகளில் பாஜக வெற்றி பெற்றிருந்தது. ஆனால் கடந்த ஆண்டு நடைபெற்ற தெலுங்கானா சட்டமன்ற தேர்தலில் பாஜகவின் வாக்கு சதவீதம் பதினான்கு சதவீதமாக குறைந்தது. ஒரு பக்கம் INDIA கூட்டணியில் congress உம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் போட்டியிடுகின்றன. இன்னொரு பக்கம் சந்திரசேகர ராவின் பிஆர்எஸ் கட்சி பகுஜன் சமாஜ் கட்சியுடன் கூட்டணி வைத்து களமிறங்கியுள்ளது. பாஜக பதினேழு தொகுதிகளிலும் தனியாக வேட்பாளர்களை நிறுத்த உள்ளது. மத்திய பிரதேச மாநிலத்தில் உள்ள இருபத்தி ஒன்பது தொகுதிகளில் பாஜக கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் தனியாக போட்டியிட்டு ஐம்பத்து நான்கு சதவிகித வாக்குகளை பெற்று இருபத்தி எட்டு இடங்களை வென்றிருந்தது. எதிர்த்து போட்டியிட்ட congress கட்சி முப்பத்தி நான்கு புள்ளி ஐந்து சதவீத வாக்குகளை பெற்றிருந்தாலும் ஒரு தொகுதியை மட்டுமே வெல்ல முடிந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் பாஜகவே பெரும்பான்மையுடன் ஆட்சியை பிடித்திருக்கிறது. ஆனால் பாஜகவின் வாக்கு சதவீதம் நாற்பத்தி எட்டு புள்ளி ஐந்து சதவீதமாக குறைந்திருக்கிறது. அதே சமயம் congress இன் வாக்கு சதவீதம் நாற்பது புள்ளி நான்கு சதவீதமாக அதிகரித்திருக்கிறது. இந்த நிலையில் இந்த முறையும் இருபத்தி ஒன்பது தொகுதிகளுக்கும் பாஜக வேட்பாளர்களை களமிறக்குகிறது.
சத்தீஸ்கர் மாநிலத்தில் மொத்தம் பதினோரு மக்களவை தொகுதிகள் உள்ளன. இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பதினோரு தொகுதிகளிலும் போட்டியிட்ட பாஜக ஐம்பது புள்ளி ஏழு சதவீத வாக்குகளை பெற்று ஒன்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றது. இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்ற congress கட்சி நாற்பத்தி ஒரு சதவீத வாக்குகளை பெற்றிருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சட்டமன்ற தேர்தலிலும் பாஜக பெரும்பான்மையோடு வெற்றி பெற்று ஆட்சி அமைத்திருக்கிறது. ஆனால் பாஜகவின் வாக்கு சதவீதம் நாற்பத்தி ஆறு புள்ளி மூன்று சதவீதமாக குறைந்திருக்கிறது. காங்கிரசின் வாக்கு சதவீதம் நாற்பத்தி இரண்டு புள்ளி இரண்டு சதவீதமாக உள்ளது. மீண்டும் பதினோரு தொகுதிகளிலும் வேட்பாளர்களை களமிறக்குகிறது பாஜக. Jharkhand மாநிலத்தில் மொத்தம் பதினான்கு மக்களவை தொகுதிகள் உள்ளன. இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக அனைத்து Jharkhand மாணவர் யூனியனுடன் இணைந்து போட்டியிட்டது. பாஜக பதிமூன்று தொகுதிகளிலும் ஏஜேஎஸ்யூ ஒரு தொகுதியிலும் போட்டியிட்டது. ஐம்பத்தி ஆறு சதவீத வாக்குகளை பெற்று பனிரெண்டு தொகுதிகளில் பாஜக கூட்டணி வெற்றி பெற்றது. ஆனால் அதே ஆண்டு நவம்பர் மாதம் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் ஹேமந்த் சோரனின் Jharkhand முக்தி மோர்ச்சா கட்சி, congress, ராஷ்டிரிய ஜனதாதளம் ஆகியவை கூட்டணி அமைத்து போட்டியிட்டன. இக்கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தது. பாஜகவின் வாக்கு சதவீதம் முப்பத்தி மூன்று சதவீதமாக குறைந்து தோல்வியடைந்தது. தற்போது Jharkhand முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டுள்ளது நாடு முழுக்க விவாதமாகியுள்ள நிலையில் பாஜக மீண்டும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலைப் போலவே ஏஜேஎஸ்யூ உடன் கூட்டணி அமைத்து போட்டியிடுகிறது. மேற்கு வங்கத்தில் மொத்தம் நாற்பத்தி இரண்டு மக்களவை தொகுதிகள் உள்ளன. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் கோட்டையாக பார்க்கப்பட்ட மேற்கு வங்கத்தில் பலவீனமாக இருந்த பாஜக இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் பெரும் வளர்ச்சியை கண்டது. இரண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்ற தேர்தலில் இரண்டு தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற்றிருந்த பாஜக இரண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் பதினெட்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றதுடன் நாற்பது புள்ளி ஏழு சதவீத வாக்குகளையும் பெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலிலும் இரண்டாம் இடம் பிடித்த பாஜக முப்பத்தி எட்டு சதவீத வாக்குகளை பெற்றது. INDIA கூட்டணியில் இருந்தாலும் Trinamool Congress கட்சி மேற்கு வங்கத்தில் நாற்பத்தி இரண்டு தொகுதிகளுக்கும் தனியாக வேட்பாளர்களை அறிவித்திருக்கிறது. பாஜகவும் இந்த முறை மேற்கு வங்கத்தில் தனியாகவே வேட்பாளர்களை களமிறக்குகிறது. Maharashtra இந்தியாவின் இரண்டாவது அதிக தொகுதிகளை கொண்ட மாநிலம். அங்கு நாற்பத்தி எட்டு மக்களவை தொகுதிகள் இருக்கின்றன. Maharashtra வை பொறுத்தவரை கடந்த ஐந்தாண்டுகளில் பல அரசியல் மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. சிவசேனா கட்சியை உடைத்த ஏக்நாத் ஷிண்டே அக்கட்சியின் பெரும்பான்மையான எம்எல்ஏக்களுடன் பாஜக கூட்டணியில் இணைந்ததோடு தற்போது Maharashtra வின் முதலமைச்சராகவும் இருக்கிறார். சிவசேனா கட்சியின் தலைவராக இருந்த உத்தவ் தாக்கரே சிவசேனா உத்தவ் பிரிவு என்ற பெயரில் தேர்தலில் INDIA கூட்டணியில் இருக்கிறார். அதேபோல சரத்பவாரின் தேசியவாத கட்சியிலிருந்து பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினர்களை சேர்த்துக்கொண்டு அஜித் பவார் பாஜக கூட்டணியில் இணைந்ததுடன் Maharashtra வின் துணை முதல்வராகவும் ஆகியிருக்கிறார். தேசியவாத congress சரத்பவார் பிரிவு என்ற பெயருடன் சரத்பவார் INDIA கூட்டணியில் இருக்கிறார். இரண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் பாஜக சிவசேனா கட்சியுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்டு நாற்பத்தி ஓரு தொகுதிகளில் வெற்றி பெற்றது. பாஜக இருபத்தி மூன்று தொகுதிகளிலும் சிவசேனா பதினெட்டு தொகுதிகளிலும் வென்றிருந்தது. பாஜகவின் இரண்டாயிரத்தி பத்தொன்பது வாக்கு சதவீதம் என்பது தனியாக இருபத்தெட்டு சதவீதமாக இருந்தது. சிவசேனாவிற்கு இருபத்தி மூன்று புள்ளி ஐந்து சதவீத வாக்குகள் பதிவாகின. அதே ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் சிவசேனாவோடு கூட்டணி அமைத்து போட்டியிட்ட பாஜக இருபத்தைந்து புள்ளி ஏழு ஐந்து சதவீத வாக்குகளை பெற்றது. ஆனால் சிவசேனா கட்சியின் தலைவர் உத்தவ் தாக்கரே தேர்தலுக்கு பிறகு congress மற்றும் தேசியவாத காங்கிரஸோடு கூட்டணி அமைத்து ஆட்சியில் அமர்ந்தார். congress, சிவசேனா, தேசியவாத congress மூன்று கட்சிகளும் தனித்தனியாக பதினாறு சதவீத வாக்குகளை பெற்றிருந்தன. இதில் இரண்டு கட்சிகள் பிளவுபட்டு அவை பாஜக கூட்டணியில் இணைந்திருக்கின்றன. இன்னும் தொகுதி பங்கீடு பாஜக கூட்டணியில் முடிவடையாத நிலையில் பாஜக இருபத்தாறு முதல் இருபத்தெட்டு தொகுதிகளில் போட்டியிட முயன்று வருகிறது. ஏக்நாத் ஷிண்டேவின் சிவசேனா கட்சிக்கு பனிரெண்டு முதல் பதினான்கு தொகுதிகள் ஒதுக்கப்படலாம் என்றும் அஜித் பவாரின் தேசியவாத காங்கிரசுக்கு ஐந்து தொகுதிகள் வரை ஒதுக்கப்படலாம் என்றும் Maharashtra ஊடகங்களின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆந்திராவில் தெலுங்கு தேசம் கட்சி பாஜக கூட்டணியில் முக்கிய நகர்வாக பார்க்கப்படுகிறது. அத்துடன் பவன் கல்யாணின் ஜனசேனா கட்சியும் பாஜக கூட்டணியில் இருக்கிறது. ஆந்திராவில் மொத்தமுள்ள இருபத்தைந்து இடங்களில் பதினேழு தொகுதிகளில் தெலுங்கு தேசம் கட்சி போட்டியிடுகிறது. பாஜக ஆறு தொகுதிகளிலும் ஜனசேனா கட்சி இரண்டு தொகுதியிலும் போட்டியிடுகின்றது. இந்தியாவிலேயே அதிக எம்பி தொகுதிகள் கொண்ட பெரிய மாநிலமாக உத்தரப்பிரதேசம் இருக்கிறது. இங்கு மொத்தம் எண்பது மக்களவை தொகுதிகள் இருக்கின்றன. உத்தரப்பிரதேசத்தில் பாஜக வலுவாக இருப்பதால் எழுபத்து நான்கு இடங்களில் போட்டியிடுகிறது. மீதமுள்ள ஆறு தொகுதிகளை மட்டும் கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கியுள்ளது. ராஷ்டிரிய லோக்தள் கட்சிக்கு இரண்டு தொகுதிகளும், அப்னாதள் கட்சிக்கு இரண்டு தொகுதிகளும், சுஹேல்தேவ் பாரதிய சமாஜ் கட்சிக்கு ஒரு தொகுதியும், நிஷாத் கட்சிக்கு ஒரு தொகுதியும் ஒதுக்கப்பட்டுள்ளன. அசாமில் மொத்தம் பதினான்கு மக்களவை தொகுதிகள் உள்ளன. இதில் பாஜக பதினோரு தொகுதிகளில் போட்டியிடுகிறது. அசாம் கன பரிஷத் கட்சி பாஜக கூட்டணியில் இரண்டு தொகுதிகளிலும், யுனைடெட் பீப்புள்ஸ் பார்ட்டி லிபரல் கட்சி ஒரு தொகுதியிலும் போட்டியிடுகிறது. ராஜஸ்தான் மாநிலத்தில் பாஜக தனித்து களமிறங்குகிறது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் ராஷ்டிரிய லோக் தந்திரி கட்சியுடன் கூட்டணி வைத்திருந்த பாஜக அக்கட்சிக்கு ஒரு தொகுதியை ஒதுக்கியிருந்தது. இரண்டாயிரத்தி இருபது விவசாயிகள் போராட்டத்தின் போது ஆர் எல் பி கட்சி பாஜக கூட்டணியிலிருந்து விலகியது. இதன் காரணமாக இந்த முறை ராஜஸ்தானில் மொத்தமுள்ள இருபத்தைந்து தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட உள்ளது பாஜக.
டெல்லியில் ஏழு மக்களவை தொகுதிகள் உள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் ஏழு தொகுதிகளையும் பாஜகவே கைப்பற்றியிருந்தது. ஆனால் அதன் பிறகு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சி பெரிய வெற்றியை பெற்று ஆட்சி அமைத்தது. தற்போது ஆம் ஆத்மி கட்சி congress கட்சியுடன் கூட்டணி அமைத்திருக்கும் நிலையில் ஏழு தொகுதிகளிலும் தனியாக நிற்கிறது பாஜக. கேரளாவில் இருபது மக்களவை தொகுதிகள் உள்ளன. இங்கு பாஜக பாரத் தர்ம ஜனசேனா கட்சியுடன் கூட்டணி அமைத்து போட்டியிடுகிறது. பாஜக பதினாறு தொகுதிகளிலும் பாரத் தர்ம ஜனசேனா நான்கு தொகுதிகளிலும் போட்டியிடுகின்றன. இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலிலும் பாரத் தர்ம ஜனசேனா கட்சியுடனேயே கூட்டணி அமைத்து போட்டியிட்ட பாஜக பதிமூன்று சதவீத வாக்குகளை பெற்றது. ஆனால் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் பனிரெண்டு புள்ளி நான்கு சதவீத வாக்குகளை பெற்ற பாஜக அத்தேர்தலிலும் எந்த வெற்றியையும் பெற முடியவில்லை.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.